யாக்கோபே உனக்குண்டான அதான் சொன்ன ஆசீர்வாதத்தை பார்த்து அல்ல கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்பதை சத்துருக்கள் பார்ப்பது உன்னுடைய கிரியைகளை பார்த்து, உன்னுடைய உனக்குண்டான மாற்றத்தை பார்த்து. ஆமென். சபையை இதுலதான் நம்ம விரும்பணும், இதுலதான் வளரணும். ஆசீர்வாதங்கள் நமக்கானது, நம்முடையது அல்லது நமக்கானது. இந்த வார்த்தை சொல்லும் போது நடந்த ஒரு சாட்சியை சொல்றேன். இது ஒரு சிம்பிளான சாட்சி. என் ரெண்டாவது பொண்ணுக்கு ரீசெண்டாக தான் போய் மொட்டை அடிச்சோம். சரியா? மொட்டை அடிச்சுட்டு அன்னைக்கு ஒரு கடைக்கு ஒரு பொருள் வாங்குறதுக்காக போகும்போது அவர் கேப் வச்சிருந்தா. அந்த கேப்பு அந்த ட்ராலி எடுத்துட்டு அவள் அந்த ட்ராலிக்குள்ளே உட்கார்ந்துட்டு இருந்தா. அவளுக்கு தலையில வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அந்த ட்ராலிலே போட்டா. பொருட்கள்லாம் வாங்கிட்டு பில் போடும்போது அந்த கேப்பை மறந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பிறகுதான் ஞாபகம் வந்துச்சு, கேப்பு அந்த ட்ராலியில இருந்துச்சு. பில் ஏதாவது போட்டாங்களான்னு பார்த்தா பில்லு எல்லாம் போடல, உள்ளே இல்லை. திரும்ப இங்கிருந்து ஒரு ரெண்டு பிரதர்ஸ் அந்த கடைக்கு அனுப்பி விட்டு அந்த கேப் கிடைக்குமான்னு அங்கே கடையில் கேட்டால் அவங்களும் தேடி பார்க்குறாங்க, கேப் இல்லை. இது நடந்தது ஆகஸ்ட் பதினெட்டு போன வாரம். சரி அதை விட்டுட்டோம். சரி போனது போட்டு வேற கேப் வாங்கிடலான்னு விட்டோம். போன வாரம் அதே கடைக்கு திரும்ப நாங்கள் ஃபேமிலியாக போகும்போது இந்த கேப் இருக்க செஷனில் சும்மா அந்த வழியாக போகிறோம். அங்கே போன ஒரு கேப் அதுலேயே இருக்கு. எல்லா கேப்பும் விற்கிற கூட்டத்தில் இந்த கேப்பையும் வச்சிருக்கிறாங்க. என் ஒய்ஃப் பார்த்துட்டு இது நம்ம கேப்பாச்சே. போற பார்த்து எல்லா கேப்லயும் பில் இருக்கு, இதுல மட்டும் பில் அந்த ஸ்டிக்கர் ஒட்டல. அப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இது நம்ம கேப். அதனால எப்படி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அப்பதான் டவுட் ஆச்சு, ஒருவேளை இப்படி விட்டுட்டு போனா எல்லாத்தையும் தூக்கி கடையில வச்சுட்டான். இருந்தாலும் அந்த கேப்பை வச்சுட்டு நான் சொல்றேன் எடுத்து போடு, நம்ம கேப் தானே. இருந்தாலும் எங்களுக்கு மனசு வரல. உடனே அந்த கடைக்காரங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு கேப் மிஸ் ஆச்சு, அது இந்த கேப் தானே உனக்கு கேட்டு சொல்லுங்க, நாங்கள் எடுத்துட்டு போறோம், இல்லைன்னா இது இங்கே உள்ளது ஆனால் பில் போடுங்க, நான் பில் பே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போய் உடனே கேமராலாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு பில் இல்லை சார், நீங்கள் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போதான் நானும் என் ஒய்ஃபை பேசி, நமக்கானது நமக்கானது. கிட்டத்தட்ட மூணு வாரம் ஆச்சு. அந்த ஒரு கேப்பு தான் அதுலேயே டிஃப்ரெண்டா இருக்கு. இன்னும் சொல்ல போனா நல்லா இருக்கு. அந்த கேப்பை யாரும் வாங்கல. சரி மிஸ் ஆச்சுன்னு மிஸ் ஆன கூட்டத்துல வச்சாங்கன்னா ஓகே நமக்கானது போய் எடுத்துக்கலாம்லாம். இது விற்கிற கூட்டத்துல தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா சபை உனக்கானது உன் கையில தான் வரும். உன்னுடையது நஷ்டப்பட்டு போக கர்த்தர் விட மாட்டா. உங்களுடைய நஷ்டப்பட்டு போக கர்த்தர் விட மாட்டா. நம்முடையது நம்ம கையில வரும். ஹல்லேலூயா, ஆமென். இது ரொம்ப அது ரொம்ப அது அது ஒரு பெரிய ஒரு லெசன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துச்சு. நமக்கான நன்மையை இன்னொருத்தங்களை கை வைக்க கர்த்தர் விட மாட்டா. விற்கிற கூட்டத்துல மூணு கிட்ட ஆகஸ்ட் பதினெட்டுல நடந்த, நான் உடனே டேட் பாக்குறேன், அந்த டேட்.